வணக்கம், நான் நிரோஷன். பனையும் திணையும் பனையையும் திணையும் பக்கத்துல பார்த்த உடனே என் உடம்பெல்லாம் சும்மா புல்லரிச்சு போச்சு. ஒரு காலத்துல ஆக்களை கேட்டா தெரியும், இன்றைக்கு இதுவரை டயபெட்டிக் இல்லாம ஆரோக்கியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவை கேட்டா தெரியும். இந்த திணையையும் பனைய திணையின் திணமாவையும் ப- பனையில இருக்க புழுக்கொடியல் மாவடியல் மாவையும் சாப்பிட்டு இன்றைக்கு இதுவரை தனக்கு உடம்புல எந்தவித நோயும் எந்தவித வியாதியும் எந்தவித டயபெட்டிக்கோ ஒன்றுமே இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லுவாங்க. உண்மையா இந்த திணையும் பனையும் வந்து எந்த விதமான கால நிலத்திலையும் வந்து செழிச்சு வளரக்கூடிய தன்மை கொண்டது. அதாவது எந்த வித இடுபொருட்களோ அல்லது சத்துக்களோ கொஞ்சம் கொடுக்காமலே வளரக்கூடிய ஆக்கள். ஏனென்றால் அவை வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய சக்தி கொண்டவை. அதே நேரத்துல நார்த்தன்மை வந்து இயல்பாகவே நார்த்தன்மை கொண்டிருக்கிறதுனால அந்த சாப்பாடுகள் வந்து சமிபாட்டுத்தன்மை கூட. அதே நேரத்துல வந்து சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறது, மற்றது இரத்தத்தின் அழுத்தத்தின் சமநிலையை வைத்திருக்கிறது, உடல் எடையை கட்டுப்படுத்துறது, ஹீமோகுளோபின் செயற்பாடை க கட்டுப்படுத்துறது, மற்றது ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால மூளையின் செயற்பாடையும் வந்து சிறப்பாக வைத்திருக்கும். நன்றி.